Tubetamil வணக்கம். சமீபத்தில் விபத்தை சந்தித்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விமானி பயணிகளையும் தன்னையும் தற்கொலைக்கு அழைத்து சென்றிருக்கலாம். புதிய செய்தி. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 73 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் படுகாயம். இஸ்ரேலிய பிரதமர் உணவு நஞ்சு நிலை அடைந்த காரணத்தினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். வழக்கு பின்போடப்பட்டது. சவுதி இளவரசர்களில் ஒருவர் 20 வருடங்களாக கோமா நிலையில் இருந்து மரணமடைந்திருக்கின்றார். விமானிகளினுடைய தற்கொலை முயற்சி காரணமாக உலகளாவிய ரீதியில் ஏற்பட்ட விமான விபத்துகளின் பட்டியல் என்ன ஆகிய செய்திகளை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. முதலாவது, இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் அகமதாபாத்தில் இருந்து இங்கிலாந்து சென்ற பொழுது எப்படி விழுந்தது? புதிய சந்தேகங்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டு விமானிகளுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல் 15 பக்கங்களை கொண்ட அறிக்கை. அந்த அறிக்கையில் பெட்ரோல் செல்லுகின்ற வழியை தற்செயலாக அடைக்க முடியாது, மனுவலாக விமானிகளை அடைக்க முடியும். அதை நிறுத்தியது யார்? விமானிகளினுடைய உரையாடலின் ஊடாக அறிவது என்ன? சர்வதேச நிபுணத்துவம் மிக்க விமானிகள் தங்களுக்கு இடையே இந்த விமானம் அதில் இருந்த ஒரு விமானியால் தற்கொலை நோக்கி கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது என்கின்ற சந்தேகத்தை எழுப்பியிருப்பதாக பாங்காக்கில் இருந்து டென்மார்க் யூலன் போஸ்டனில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விமானத்தில் பயணித்த சக விமானியையும் மற்றவர்களையும் 32 செகண்ட்களில் மரணத்திற்கு அழைத்து சென்றவர் என்கின்ற சந்தேகத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதலாவது 15 பக்கங்கள் கொண்ட அறிக்கையில் இருந்த விவகாரத்தில் விமானம் புறப்பட்ட 3 செகண்ட்களில் விமானத்தில் செல்லும் எரிபொருள் 2 மோட்டார்களுக்கும் நின்று போனது. ஒரு செகண்ட் இடைவெளியில் இந்த 2 வழிகளும் அடைக்கப்படுகின்றன. இந்த வழிகள் தானியங்கி மூலம் தானாக அடைக்காது. இது கார்களில் பயணிக்கின்ற சிறு பிள்ளைகள் திடீரென கதவை திறந்து வெளியே செல்ல முடியாதவாறு போடப்படுகின்ற சிறார் பூட்டு போல இதற்கு அந்த பூட்டு இருக்கும். எனவே விமானிகள் நிறுத்தினால்தான் உண்டு, இல்லையேல் அதை நிறுத்த முடியாது. அத்தகைய பெட்ரோல் செல்லுகின்ற வழியை நிறுத்தியது விமானி என்ற சந்தேகத்தை அவர்கள் எழுப்புகின்றார்கள். சர்வதேச ரீதியாக விமானத்தில் அனுபவமுள்ள விமானிகளை அடிப்படையாக வைத்து இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதை மனிதர்களினாலேயே செய்ய முடியும் என்றால் அதற்கு ஆதாரமாக விமானிகளினுடைய கட்டுப்பாட்டு அறைக்குள் 2 விமானிகளுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலை அந்த கட்டுரை முதலாவதாக போட்டிருக்கின்றது. ஒரு விமானி கேட்கின்றார், எதற்காக எரிபொருள் போகும் வழிகளை தடுத்து வைத்தாய் என்று. அதற்கு அடுத்த விமானி மிக அமைதியாக பதில் சொல்கின்றார், நான் அப்படி செய்யவில்லை என்று. அவரிடம் எந்தவித பதட்டமும் இருக்கவில்லை என்பது இதன் கருத்தாக இருக்கின்றது. இதன் பின்னர் 10 செகண்ட்களில் அது இயங்க வைக்கப்படுகின்றது. ஆனால் காலம் தாமதமாகிவிட்டது. விமானம் கட்டிடத்தில் மோதிவிட்டது. இந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்து இந்த விமானத்தினுடைய விமானி அனைவரையும் தற்கொலைக்கு அழைத்து சென்றார் என்பது இதுவரையான கருதுகோளாக இருக்கின்றது. இது இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை. முதலில் 30 தினங்களுக்குள் வழங்கப்பட வேண்டிய அறிக்கை வந்திருக்கின்றது. அடுத்த அறிக்கை வருவதற்கு வழமையான ஆய்வுகளின்படி ஓராண்டு காலம் செல்லும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் சர்வதேச அரங்கில் இந்த விமானம் எப்படித்தான் விபத்தை சந்தித்தது என்பது இப்பொழுது பாரிய உரையாடலாக இருப்பதனால் அதை அடியொற்றி இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. போயிங் 787-8 ட்ரீம் லைனர் என்கின்ற இந்த விமானம் பறந்த 32 வினாடிகளில் விபத்தை சந்தித்தது கவனிக்கத்தக்கது. இந்த விமானத்தில் இருந்த விமானி ஒருவருடைய தற்கொலை முயற்சியே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்றால், அதற்கு இடையில் உலகத்தில் நடைபெற்ற விமானிகள் விமான கட்டுப்பாட்டு அறையில் இருந்து தற்கொலை செய்ய முயன்ற உதாரணங்கள் 2015ஆம் ஆண்டு ஜெர்மன் விங்ஸ் 9525 இலக்க விமானத்தை முதலாவது பைலட் வெளியே சென்ற பொழுது கட்டுப்பாட்டு அறையை பூட்டியபடி இரண்டாவது விமானி விமானத்தை வேகமாக ஓட்டி சென்று எப்படி அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்களில் மோதினார்களோ அதுபோல பாரிஸ் ஆல்ப்ஸ் மலையில் மோதினார். ஆண்ட்ரியாஸ் லூபிட்ஸ் என்கின்ற இந்த இளைஞரின் செயலால் 150 பேர் மரணமடைந்தார்கள். 2013ஆம் ஆண்டு மொசாம்பிக் ஏர்லைன்ஸ் பிளைட் 470 இலக்கம் விமானி ஓட்டோ பைலட்டில் தானாக மாற்றத்தை செய்து விமானத்தை கீழே விழ வைத்தார். 33 பேர் மரணமடைந்தார்கள். 1999ஆம் ஆண்டு எகிப்து ஏஆர் 970 இலக்கம் முதலாவது பைலட் விமானத்தை வீழ்த்தினார். நான் கடவுளை நம்புகிறேன் என்று கூறியபடியே இவர் இந்த விபத்தை ஏற்படுத்தினார். 217 பேர் மரணமடைந்தார்கள். 1997ஆம் ஆண்டு சில்க் ஏர் 185 என்கின்ற விமானத்தினுடைய முக்கியமான பதிவுகளை தடை செய்வதன் மூலமாக விமானி விமானத்தை கீழே வீழ்த்தினார். 104 பேர் மரணமடைந்தார்கள். இவ்வாறு விமானத்தில் ஏறி தங்களுடைய வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்கின்ற பைலட்டுகளினுடைய வரலாறு இருக்கின்றது. அதில் ஒன்றுதானா இது என்ற சந்தேகம் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. ஏர் இந்தியா விமானம் 228 பயணிகளுடனும் 14 பணியாளர்களுடன் பயணித்தது அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி. இந்த விமானத்தின் விபத்திற்கு விமானியே காரணம் என்றால் இந்த பட்டியலில் இந்த விமானமும் சேர்ந்து கொள்ளும். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 73 பாலஸ்தீனர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். 67 பேர் வடபுல காசாவில் உணவுப் பொருட்களுக்கு நின்றபோது சகட்டு மேனிக்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 150 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்தில் உணவுக்காக நின்று 875 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். எதற்காக இத்தகைய மக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு இஸ்ரேலியர்கள் பதில் இல்லை.
ஆனால் அதற்கான காரணங்களை அவர்களுடைய செயல்கள் காட்டுகின்றது. கடந்த 6 மாத காலத்தில் 34,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 78,000 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இறந்தவர்களில் 70% பெண்களும் சிறார்களுமாக இருக்கின்றார்கள். எனவே இவர்கள் ஹமாஸ் அமைப்பை குறிவைத்து சுடவில்லை, சாதாரண பொதுமக்களையே தாக்குகின்றார்கள் அதிகமாக. இன்னொரு விவகாரத்தையும் செய்கின்றார்கள். காசாவினுடைய மத்திய பகுதியில் டேர் அல் பலாக் என்கின்ற இடத்தில் இருந்து பாலஸ்தீனர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் தாங்கள் படை நடவடிக்கைகளை தொடர இருப்பதாகவும் அறிவிக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு வலய விஸ்தரிப்பிற்காக இதை செய்கின்றார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும், யுத்தம் நடைபெறப் போகின்றது என்கின்றார்கள். இதனுடைய கருத்து யுத்தத்தை நடக்க வைத்து மக்களை அங்கும் இங்குமாக அலைய செய்து உணவுக்கு நிற்பவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து இஸ்ரேல் நினைத்தவாறு காசாவில் இருந்து தலைதறிக்க ஓடும் அளவிற்கான வேலைகளை இவர்கள் செய்கின்றார்களா என்பது ஆய்வுக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் லஞ்ச ஊழல் தொடர்பாக வழக்குகளில் சிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் மீதான வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது உணவு அருந்திய பொழுது அதில் ஒவ்வாமை ஏற்பட்டு உணவு நஞ்சூட்டம் அடைந்தது போன்ற பாதிப்படைந்து அவர் சுகயீனமுற்றார் என்றும் 3 தினங்கள் பணிக்கு வரமாட்டார் என்றும் கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. 20 வருடங்களாக கோமா நிலையில் இருந்த சவுதி இளவரசர்களில் ஒருவரான அல் வலீத் பின் காலித் மரணமடைந்தார். இவருக்கு வயது 36. 2005ஆம் ஆண்டு லண்டன் இராணுவ அகாடமியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது மோசமான கார் விபத்தொன்றில் இவர் சிக்கப்பட்டு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு கோமா நிலைக்கு சென்றார். இவரை சவுதி அரேபியா கொண்டு வந்து வைத்திய சிகிச்சைகள் செய்தாலும் உலகின் பிரபலமான வைத்தியர்கள் எல்லாம் வந்து சிகிச்சை செய்தாலும் கூட காப்பாற்ற முடியவில்லை. 20 வருடங்களாக கோமா நிலையில் இருந்து மரணமடைந்திருக்கின்றார். இவரை காப்பாற்ற தந்தை தலீத் பின் தலால் பலவேறு முயற்சிகளை எடுத்தும் அது பயனளிக்காமல் போயிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.